அனைவருக்கும் இனிய மார்கழி வணக்கம். இன்றைக்கு நாம் திருப்பாவையிலிருந்து 15ஆம் பாடலை பார்க்க இருக்கின்றோம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மேற்போதருகின்றேன், சில்லென்று அழையேன் மின் நங்கை மேற்போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய், வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள், ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாடலிலும் தோழிமார் மூலமாக நமக்கு ஒரு நீதியை சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். அதில் தோழிமார் இருவரும் பேசக்கூடிய உரையாடலைத்தான் இங்கே நமக்கு இந்த பாடலில் வழங்கியிருக்கின்றார்கள். ஏலே என் தோழியே, அதாவது இளங்கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருக்கின்றோம், இன்னமுமா நீ உறங்குகின்றாய் அப்படின்னு கடுமையாகவே பேசுகின்றார்கள் தோழிமார்கள் எல்லாம். அப்போது உள்ளே படுத்திருக்கிற தோழி என்ன சொல்கிறான்னா, கோபத்தோட என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறார். சொன்ன உடனே, உன்னுடைய வார்த்தையெல்லாம் நல்லா தான் இருக்குது, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதேன்னு வேற சொல்கிறையே அப்படின்னு அவங்கெல்லாம் சிடுசிடுப்பாக பேசுகிறாங்க.
அப்போதான் அவ சொல்கிறா, சரி சரி, எனக்கு தான் பேச தெரியல, நீங்கள் தான் பேச்சிலெல்லாம் திறமசாலிங்க, நான் ஏமாத்துக்காரியாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவளும் சொல்கிறா. அப்போ நாங்கள்லாம் முன்னே எழுந்து வந்து உனக்காக காத்திருக்கிறோம், நீ என்னடானா எங்கள்கிட்ட வந்து கோச்சுக்கிற, நீ சண்டைக்காரி மாதிரி பேசுகிறியே அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்படுறாங்க, கோபப்படுறாங்க. இப்போ நான் மட்டும்தான் வரலையா, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவள் திரும்ப கேட்குறா, விடவே இல்லை. அதுக்கு தோழிமாரெலாம் சொல்கிறாங்க, நீயே வா, அங்கே உள்ளே இருந்துக்கிட்டே இவங்க வந்துட்டாங்களா அவங்க வந்துட்டாங்களான்னு கேட்காத, நீயே வந்து வெளியே யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னவங்க. அப்புறம் கண்ணனுடைய பெருமையை சொல்வதற்காக என்ன சொல்கிறாங்கன்னா, தோழிமார்கள்லாம் வலிமை பொருந்திய குவாலைய பீடம்ன்ற யானையை அழித்தவன் தான் நம்முடைய கண்ணன். எதிரிகளை கூட வேட்டையாடுகின்ற வீரன் தான் நம்முடைய கண்ணன். அவனை பாடுவதற்காகத்தானே அழைக்கிறோம். இந்த குவலய பீடம் அப்படின்னு சொல்கிறது ஒரு அரக்கனைத்தான் சொல்கிறாங்க. அதாவது 1000 யானையினுடைய பலம் வந்து அந்த அரக்கனுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அரக்கன் யானை வடிவம் கொண்டு வருகிறான். யாரை? கம்சன் வந்து ஏவி விடுகின்றான் கண்ணனை அழிப்பதற்காக. ஒவ்வொரு வடிவத்திலையும் ஏவி விடுவான். மொதல் வந்து பகாசுரன் கொக்கு வடிவத்தில் வந்து கம்சனை அழிக்க வந்தான். அதே மாதிரி இந்த பாடலில் குவாலய பீடம் என்ற யானையை ஏவி விடுகின்றான். இப்போ இந்த யானை ஊருக்குள்ளார வந்த உடனே எல்லாரும் அந்த யானையை சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த காலு யானையோடைய காலுக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து வெளியே வருவாங்க. அவ்வளோ பெரிய யானையாக இருந்துச்சு. அதே மாதிரி பக்கத்தில் வந்த உடனே கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் வந்து அரக்கன்தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. கிருஷ்ணரும் அப்படியே இந்த யானையை சுற்றி சுற்றி வராரு. கிருஷ்ணர் கிட்ட வந்த உடனே அந்த யானை என்ன செய்யுதுன்னா அவரை அழிக்கிறதுக்காக முற்படுது. அப்போது இவர் வந்து என்ன செய்யறனா, துதிக்கையை இழுத்து பிடிச்சி அதை வயிற்றுக்குள்ளார அமுக்கி அந்த தந்தத்தையே எப்படி ஒடிக்கிறார்னா, வாழைத்தண்டை நம்ம எப்படி வந்து ஒடிப்போமோ அது போல் அதனுடைய தந்தத்தை அவர் ஒடிக்கிறாராம். ஒடிச்சு அதை வச்சு அதை வந்து வீழ்த்துறார். வீழ்த்தி அந்த யானையை ஒரு வழியாக கொன்று விடுவார். அப்படிப்பட்ட வீரன்தான் நம்முடைய கண்ணன். அவனை பாடுவதற்காக தான் நாங்கள் உன்னை அழைக்கிறோம் என்று சொல்லி இந்த பாடலில் தோழிமாரெல்லாம் வந்து பாடுவதாக அமைந்துள்ளது. இதை படித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.